வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கத்தை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஸ்மார்த்த ஏகாதசி விரதம். ஸ்மார்த்த ஏகாதசி விரதம்னா என்ன அப்படின்னா, மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நெற்றியிலே விபூதி மற்றும் கோபிச்சந்தனம் இட்டுக்கொள்ளும் மெய்யன்பர்களுக்கு இன்றைய தினம் ஏகாதசி விரதம். அதனால் எல்லாரும் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் காலை முதல் நாள் முழுவதுமே விரதம் இருந்து சாட்சா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம். ஆகவே நாம் அனைவரும் இன்று காலை எட்டு மணி காலை முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. முக்கியமாக பணியாக இருந்து வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். ஆனால் இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி வெளியூர் பிரயாணங்கள் தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு, அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ, மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது ஏகாதசியாம். ஏகாதசி திதி ஐம்பத்தி ஆறு நாழிகை நாற்பத்தி ஓரு வினாடி. பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம், துவாதசி திதி. இன்றைய சாத்த திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம், ஏகாதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது குடும்பத்தில் யாரேனும் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பித்ருகர்மாக்களை எப்படி செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த வருஷத்திலும் இந்த பித்ருகர்மாக்களை பித்ருகர்மாக்களை பித்ருக்களுக்கு செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் அவருக்கு இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்தோமேயானாலும் அல்லது வருஷா வருஷம் பித்ருக்களுக்கு கர்மாக்கள் செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தையும் வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், முப்பத்தி ஆறு நாழிகை இருபத்தி ஏழு வினாடி, அதாவது இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் வருஷா வருஷம் நாம் அனைவருமே பிறந்த நாளை எப்படி கொண்டாடக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது தாங்கள் அனைவரது நெற்றியிலும் விபூதி கோபிச்சந்திரம் இட்டுக்கொள்ளும் மெய்யன்பர்களுக்கு மட்டும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சுமார்த்த ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகமாக இருப்பதால் இன்றைய காலை முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நலெண்ணெய். சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி நாற்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை என்ற காலை ஒன்பது மணி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.